Instagram இரண்டாயிரத்து ஒன்பதுல Kevin Systrom Burbn என்ற app ஐ உருவாக்கியதன் மூலம் ஒரு startup ஆக தனது பயணத்தை தொடங்கியது. ஆரம்பத்தில் Burbn பல அம்சங்களை, check-ins மற்றும் event planning போன்றவற்றை கொண்டிருந்தது. ஆனால் Systrom கவனித்தது, பயனாளர்கள் அதிகமாக photo sharing இல் தான் ஆர்வமாக இருந்தார்கள். இதை புரிந்த Systrom, Burbn இன் சிக்கல்களை எதிர்கொண்டு, app ஐ எளிமைப்படுத்தினார். இதன் மூலம் Instagram உருவானது. இரண்டாயிரத்து பத்தில் Systrom, Mike Krieger என்பவருடன் இணைந்து, visually appealing இருக்கும் அனுபவத்தை உருவாக்க, குறிப்பாக photo filters ஐ உள்ளடக்கிய பயன்பாட்டை மேம்படுத்தினார். இவர்கள் இரண்டாயிரத்து பத்து அக்டோபரில் Instagram ஐ launch செய்தனர். இருபத்து நான்கு மணிநேரத்தில் இருபத்தையாயிரம் downloads நடந்தன. இது அதன் ஆரம்ப வெற்றியைச் சுட்டிக்காட்டியது. ஒரு வருடத்திற்குள், இந்த platform ஒன்று million பயனாளர்கள் அடைந்தது, அதன் பரந்த வரவேற்பை வெளிப்படுத்தியது. இரண்டாயிரத்து பன்னிரண்டில் Facebook, Instagram ஐ ஒன்று billion டாலருக்கு வாங்கியது என்பது ஒரு முக்கிய turning point ஆகும். இந்த acquisition Instagramக்கு அதிவேகமாக வளர்ந்து, innovation ஐ தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்த தேவையான resources மற்றும் infrastructure ஐ வழங்கியது. Instagram விரைவில் curated content ஐ share செய்யும் முக்கிய hub ஆகவும், influencer culture உருவாகவும், இதனால் individuals மற்றும் brands, followers க்கு products market செய்யவும் மாறியது. Instagram Stories இரண்டாயிரத்து பதினாறில் அறிமுகப்படுத்தப்பட்டது, Instagram இன் மிகப்பெரிய வெற்றிகளில் ஒன்றாகும். இது Snapchat இன் disappearing content feature போலவே உருவாக்கப்பட்டாலும், ஸ்டோரீஸ் விரைவில் Instagram இன் பிரபலமான அம்சமாக மாறி, பயனர் ஈடுபாடு மற்றும் தொடர்புகளை அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றுக்குள் தினமும் ஐநூறு மில்லியன் பேர் Instagram Stories ஐ பயன்படுத்தினார்கள். இது அந்த platform இன் cornerstone ஆக மாறியது. ஆனால் Instagram சில சவால்களை சந்தித்தது. இரண்டாயிரத்து பதினெட்டில் யூடியூப்க்கு போட்டியாக அறிமுகப்படுத்திய I G T V அவ்வளவாக வெற்றி பெறவில்லை. ஏனெனில் பயனாளர்கள் வெர்டிகல் வீடியோ வடிவத்தை மிகவும் எளிதாக பயன்படுத்த இயலவில்லை. இதனால் I G T விக்கு அதிக வரவேற்பு இல்லை. அதேபோல் டிக்டொக்கு போட்டியாக இரண்டாயிரத்து இருபதில் அறிமுகப்படுத்திய ரீல்ஸ், பயனாளர்களிடத்தில் கலவையான கருத்துக்களை பெற்றது. ரீல்ஸ் Instagram இன் முக்கியத்துவத்தை பேண உதவியபோதும், சிலர் Instagram தனது ஆரம்ப Photo Sharing மையத்திலிருந்து விலகிவிட்டதாக நினைத்தனர். Instagram, social shopping trend ஐ பின்பற்றியே Instagram shopping அம்சத்தை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் பயனர்கள் ஆப் ஐ பயன்படுத்தி நேரடியாக ப்ராடக்ட்ஸ் ஐ பிரவுஸ் செய்து வாங்க முடிகிறது. இந்த ஃபீச்சர் பிராண்ட்ஸ் க்கு மிகுந்த வெற்றியளித்தது, இ காமர்ஸ் மற்றும் சோஷியல் மீடியா வை இணைத்து எளிதாக மாற்றியது. இன்றைக்கு, ஒன்று பில்லியன் ஆக்டிவ் யூசர்ஸ் உடன், Instagram சமூக ஊடக கலாச்சாரத்தை மாற்றி வருகிறது. மக்கள் தங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பகிர்கிறார்கள், கான்டென்ட் ஐ எப்படி பெறுகிறார்கள், பிராண்ட்ஸ் உடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறார்கள் என்பதில் இது முக்கிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சவால்களை சமாளித்தாலும், Instagram இன் மாற்றங்கள் மற்றும் புதுமைகள் அதை ஒரு முன்னணி சோஷியல் மீடியா platform ஆக மாற்றியுள்ளது.